சீனு மாயா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான மாசான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மகாலிங்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மாயா இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக நம்மளால் எந்த ஒரு திட்டமும் வந்து ஜெயிக்க முடியாது, அதுக்கு நீங்கள் தான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அவள் வெளிநாட்டிலேருந்து தானே வந்தா, அவளோட வந்து பேப்பர் நிச்சயமாக வந்து முடிஞ்சிருக்கும், அது என்ன ஏதுங்கிறத மட்டும் எப்படியாவது வந்து சாருக்கிட்ட வந்து இப்போ அவளுக்கு தெரியாமல் பார்க்க சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் என் பொண்ணை வந்து பார்க்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மகாலிங்கம் வந்து கரெக்டாக சாருக்கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க. மாயாவோட ரூமில் போய் எப்படியாவது அவளோட பேப்பர் வந்து எத்தனை வருஷம் வரைக்கும் நம்ம இங்கே இருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் பார்த்து சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, அப்பா அவளுக்கு தான் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, ஆனால் ஆகட்டும் என்ன இப்போ நீ முதல்ல நான் சொன்னதை முதல்ல செய், அப்புறமா வந்து அதெல்லாம் அவளுக்கு ஐடியா கொடுக்காத நீ அப்படின்னு சொன்னோன்னே, பார்க்குறப்ப அப்பா நீ சொன்னது ரொம்ப வசமாக சிக்கிக்கிட்டாப்பா மாயா அப்படின்னு. என்ன அவள் வந்து முடிஞ்சு போய் ஆறு மாதம் ஆச்சு, இந்த விஷயத்தை மட்டும் நம்ம வந்து போய் புகார் கொடுத்தோன்னு வச்சுக்கோயேன், நிச்சயமாக வந்து அவளை வெளிநாட்டுக்கு வந்து அனுப்பி வச்சுருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர், இந்த ஒரு விஷயம் போகிறோம், நம்மளே செய்யலாமா, நீ நாளாக செய்யக்கூடாது, இதை செய்ய வேண்டியவங்க மூலமாக செய்யணும், புவனேஸ்வரி அவங்க ஆளுங்களை வச்சு செய்ய சொல்லுவா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சூப்பர் ஐடியாப்பா, இப்போ தான்ப்பா எனக்கு வந்து நிம்மதியாக இருக்குது, இந்த மாயா எப்போ வந்து நம்ம ஊரை விட்டு போவான்னு காத்திருந்ததுக்கு இது வந்து கை மேலே பலனாக கிடச்சிருச்சு, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே லிங்கம் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அந்த பேப்பரை வந்து ஃபோட்டோ எடுத்ததை வந்து அனுப்பி விட்டுறாங்க. அனுப்பி விட்டு புவனேஸ்வர்கிட்ட நீங்கள் சொன்னது சரிதான், ஆறு மாதம் ஆச்சு முடிஞ்சு அப்படின்னப்ப, ஆமாம் இதை வந்து அவள் யோசிக்காமல் விட்டுருக்கா பார்த்தியா, இதுதான் நமக்கு கிடச்ச ஜாக்பாட் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் போய் வந்து இப்போ புவனேஸ்வரி அவங்க ஆளுங்களை வச்சு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் சரி என்ன ஏதுன்னு நான் விசாரிக்கிறேன், அது வந்து பெரிய குடும்பமாக இருக்குல்ல, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வீட்டுக்கு கரெக்டாக இந்த பக்கம் வராங்க. ரகுராம் காலையிலேயே வந்து ஜானகி ரெண்டு பேருமே கிளம்பி வந்து வெளியில் வந்து கோயிலுக்காக வந்து போயிருக்காங்க. அந்த சமயம் பார்த்து இந்த பக்கம் இவங்க எல்லாரும் வந்து அதிகாரிங்க எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தோடனே இங்கே சிவராமனும் மணியும் வந்து என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படிங்கிறப்ப, இங்கே மாயாங்கிறது யார் அப்படின்னு சொல்கிறப்ப சீனு வந்து அப்படியே வந்து பேசிட்டு கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு சிவராமனும் மணியும் வந்து கேட்டோன்னா, மாயாவுக்கு வந்து இந்த பேப்பர் எல்லாம் முடிஞ்சு ஆறு மாதம் ஆச்சு, அதனால் இனிமேல் அவங்க இங்கே இருக்கக்கூடாது, அவங்க அவங்க சொந்த இடத்துக்கு கிளம்பி போக வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா பத்மாவும் பார்வதியும் சந்தோஷம் தாங்கலை. அப்படியா உடனே அழைச்சிட்டு போயிடுங்க, இப்போயே நல்ல நல்ல நேரம் தான், இந்த மாயா பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டுமா அப்படின்னு சொன்னோன்னா மணி வந்து இந்த பக்கம் பார்த்துட்டு என்ன நினச்சிட்டு இருக்க, நம்ம மருமகளை அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க, உனக்கு கொஞ்சம் கூட வந்து கவலை இல்லைன்னு நம்ம பையன் வாழ்க்கையை பற்றி அப்படிங்கிறப்ப, சும்மா நிப்பாட்டுங்க, அவள் வந்து எல்லாமே சரியாக வச்சுருக்கணும், அது வைக்காததுக்கு யார் என்ன செய்ய முடியும், அவங்க அவங்க கடமையை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாயாவுக்கு வந்து இது என்ன செய்கிறேன்னே புரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவராமன் வந்து சொல்கிறாங்க, நீ முன்னும் கவலைப்படாத, அண்ணன் வரட்டும், நான் அவர்கிட்ட பேசி எப்படியாவது ஏதாவது செய்ய முடியுதான்னு பார்க்குறேன் அப்படிங்கிறப்ப, பரவாயில்ல இருக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன் சித்தப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு கரெக்டாக மாயா வந்து அழைச்சிட்டு வந்து போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம்.
மாயாவை வந்து கரெக்டாக ஏர்போர்ட்டுக்கு இங்கே இந்த பக்கம் அழைச்சிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அதிகாரிங்க எல்லாரும் வந்து சொல்கிறப்ப கவலைப்படாத, நிச்சயமாக நான் வந்து உன்னை வந்து பிரிஞ்சு இருக்க முடியாது மாயா, நானும் உன் கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப கவலைப்படாத சீனு, என்னை உன்கிட்டேருந்து யாராலையும் வந்து பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு இந்த பக்கம் எமோஷ்னலாக அழுதுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இது யாரோட வேலையாக இருக்கும் அப்படின்னு வேறு யார், கதிர் வந்து கரெக்டாக வந்து வக்கீலோட வந்துட்டு சொல்கிறாங்க, நிச்சயமாக அந்த புவனேஸ்வரி வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப அவளுக்கு நான் யாருன்னு காட்டுறேன், நான் இருக்கிறனால அவளுக்கு நிறைய தொந்தரவாக இருக்குல்ல, அதனால் அவள் தான் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொன்னோன்னா கதிரும் சரி இந்த பக்கம் அவங்க அதிகாரிங்க கிட்ட வந்து சொல்லிவிட்டு, சார் ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் வந்து எங்கள் பெரியப்பாவை மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறப்ப சரி தாராளமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்தோன்னா அந்த கரெக்டாக இங்கே வந்து கதிரும் சரி புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்து செம கோவத்தில் கிளம்பி இங்கே சீனூர்லேருந்து எல்லோரும் வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன நினச்சிக்கிட்டு இருக்க புவனேஸ்வரி அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன தைரியம் இருந்தால் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருப்பேன், உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனு இந்த வீட்டில் வந்து ஒரு பொருள் கூட இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் போட்டு வந்து களைச்சி விடு அப்படின்னு சொன்னோன்னே இருக்கிற எல்லா பொருளையும் போட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் போட்டு எல்லாத்தையும் வந்து உடச்சி விட்டுறாங்க. உடச்சதுக்கப்புறம் மாயா வந்து செம கோவத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, இனிமே வந்து நேருக்கு நேர் தான் உங்ககிட்ட வந்து மோத போகிறேன், என்ன நான் உன் வீட்டு தேடி வந்து இந்த மாதிரிலாம் வந்து செய்ய மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்தி வந்து செம கோவத்தில் வந்து பில்டப்பாக வந்து சண்டை போடுறாங்க. என்ன தைரியம் தான் என் அத்தைக்காக வந்து இப்படிலாம் பேசுவேன்னு சொன்னோன்னா கார்த்தியை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க சீனு. ஏய் என்ன தைரியம் இருந்தால் எங்கள் பையன் வீணையே தள்ளி விடுவ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து என் வீட்டுக்கே வந்து இல்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கியா, நான் நினச்சா உன்னை வந்து உள்ளே தூக்கி வைப்பேன் அப்படின்னு சொன்னப்ப உனக்கு அந்த அளவுலாம் ஒரு தைரியமும் கிடையாது, முடிஞ்சால் நீ வந்து செஞ்சு பாரு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே கரெக்டாக மாயாவும் சரி சீனுவும் சரி ரெண்டு பேரும் வந்து கோவத்தில் வந்து சீனு மா புவனேஸ்வரி அடிக்க போகிறப்ப தடுத்துடுறாங்க. வா அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு, சரி வா நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மறுபடியும் வந்து இந்த பக்கம் கரெக்டாக வந்து கிளம்பி இப்போ வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக மாயா வந்து இந்த பக்கம் வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அப்போ தான் வந்து ஏற்கனவே வந்து வக்கீல்கிட்ட என்ன விஷயம் பண்ணணும்னு ஒரு ரகசியமாக ஒரு திட்டத்தை போட்டு கொடுத்துருக்காங்க மாயா. கதிர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட வந்து சூப்பராக முடியுது எபிசோடு.